நேயர்களுக்கு வணக்கம். டெட்பூல் அண்ட் வால்வரின் இந்த படத்தோட விமர்சனம் நிறைய பேர் விமர்சனம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இது இந்த படத்தை நான் பா சமீபத்தில் தான் பார்க்க முடிஞ்சது. ஸோ அதை பற்றி எனக்கு சொல்லணும் அப்படின்னு உங்கள்ட்ட தோணுது. அதற்காக நான் உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன். டுவெண்ட்டி செஞ்சுரி ஃபாக்ஸ் இவங்க வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்மேன் சீரீஸ் படங்களை வந்து முதல்ல பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து அவங்க நிறுத்திட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த கம்பெனியை மார்வல் குரூப்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. வாங்கி அந்த கேரக்டரை வந்து இதுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. மார்வலும் எக்ஸ்மேன் அவங்களும் ஒன்றா சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு கதையை கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்மேன் அந்த ரெகுலராக எல்லா சீரீஸ் படம் பார்த்தவங்களுக்கு இந்த படம் பார்க்குறதுல வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, புரியும். ஆனால் அப்படி பார்த்துருந்தாலும் இதில் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு கதையோ ஏதோ இல்லை. அதாவது வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்க டெட்பூலும் எக்ஸ்மேன் ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு புதுசாக ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க. என்ன பண்ணுவாங்க? அவங்களோட வேலையே வந்து உலகத்தை காப்பாற்றுறது. உலகம் ஒரு பேர் அழிவில் இருக்கும், அந்த உலகத்தை வந்து காப்பாற்றுவாங்க. நாமளும் ஏதோ உலகத்தை காப்பாற்ற போகிறாங்க மாதிரி இருக்கு, ஏதோ புதுசாக ஒரு பிரச்சனை வந்துருச்சு உலகத்துக்கு அப்படின்னு சொல்லி போய் உட்கார்ந்தா இந்த டுவெண்ட்டி செஞ்சுரி ஃபாக்ஸ் இந்த கம்பெனியை கேவலப்படுத்துறதே முழுசாக ஒரு வேலையை வச்சுருக்காங்க இந்த படத்தில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா படம் பார்க்குறவங்களை திட்டுறது போகிறது. அதாவது சமீபத்தில் சமீபத்தில் இல்லை, அதாவது பாரதி ராஜாவோட ஒரு படம் வந்தது, தாஜ்மஹால் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஒரு பாட்டு வரும் வரும் களவாணி கோத்திரமே காலமாட்டு மூத்திரமே எப்போ நீங்கள் திருந்த போகிறீங்க இப்படின்றது அந்த ஒரு டைலாக். அதில் கூட களவாணி கோத்திரமேன்னு பார்த்து காலமாட்டு மூன்றதை கட் பண்ணி இத்திரமேன்னு சொல்லிட்டு பாட்டு எடிட்டிங்கில் வந்திருக்கும். இந்த படத்தெல்லாம் இவனுங்க எடிட் பண்ணால் சென்சாரில் எப்படி விட்டானுங்க, எடிட் பண்ணுவானுங்களா பண்ணலையானே தெரியல. அதாவது கெட்ட வார்த்தை பேசுறதுக்குன்னே வந்த படம் இந்த படம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ப்ளஸ் படம், குழந்தைங்கள்லாம் வந்து உட்காந்து படம் பார்க்குறாங்க அப்படின்னா பார்த்துக்குங்க, அந்த அளவுக்கு படம் இருக்குது. சாதாரணமாக வந்து ஒரு சில ஏரியாக்களில் வந்து இந்த படத்தை வந்து விரும்புவாங்க, அந்த சின்ன பசங்க பார்ப்பாங்க. நிறைய ஊர் வெளியூர்கள்லையோ இல்லை ஒரு குடும்பத்தோடையோ அல்ல வந்து குழந்தைகள், அதாவது குழந்தைகளுக்காகன ஒரு மார்வல்னாலே குழந்தைங்க பார்க்குற படங்கள் தான் தான் பெரும்பாலும் இருக்கும். ஆனால் இந்த மார்வல் படங்கள் வந்து எப்படி இந்த மாதிரியான ஒரு படத்தை எடுத்தாங்க அப்படின்றது எனக்கு உண்மையாலுமே வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து ஒரு கலாச்சார சீர்கேடா அப்படின்னு சொல்லி கூட எனக்கு தோணுது. ஒரு மூத்திரம்ன்ற ஒரு வார்த்தையை கூட மூணுன்னு சொல்லி கட் பண்ணி சென்சார் பண்ணி கொடுத்த இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை அர்த்த வசனம்னா கூட பரவாயில்லைங்க, இதில் பச்சை பச்சையா பச்சை பச்சையா எப்படியெல்லாம் லெவலில் கெட்ட வார்த்தையை இறங்கி பேச முடியுமோ அந்த அளவுக்கு இவனுங்க வந்து பேசுறது தான். அதுவும் இதோட ஆங்கில வெர்ஷன் அதோட மோசமாக இருக்குமா.
அதாவது அதாவது அதிகபட்ச கெட்ட வார்த்தை இந்த படத்தில் இருந்த கின்னஸ் சாதனை பெறுற மாதிரி வந்து அதிகபட்ச கெட்ட வார்த்தையை ஆங்கில படத்தில் வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. படத்தில் என்னன்னா படத்தில் ஒன்றுமே கிடையாது. அவன் வரான், இவன் வரான், இவன் வரான், அடிச்சுறான், சாகிறானுங்க, போகிறானுங்க, ஏதோ ஒரு கிளைமேக்ஸ், அவ்வளோதான் படம். படத்தை பற்றி அதில் இன்னொரு குறிப்பாக சொல்லணும், இவங்க த்ரீ டி த்ரீ டின்னு இந்த தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அது தேட்டர் பிரச்சனையா கண்ணாடி பிரச்சனையா, முதல்ல வந்து ஒரு த்ரீ டி படம் அப்படின்னு சொன்னாக்க கிளாஸை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ரீசைக்கிளிங் பண்ணி அதுக்கப்புறம் கொடுப்பாங்க. அந்த கண்ணாடியை போட்டு இப்போ தெளிவாக தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ த்ரீ டி படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவ்வளோ அற்புதமான த்ரீ டி அமைப்பு இருந்திருக்கும். இந்த படத்தில் அந்த ஒரு த்ரீ டி கண்ணாடியை போட்டுட்டும் படத்தை பார்க்க முடியல, கண்ணாடியை கட்டிட்டும் படத்தை பார்க்க முடியல. அந்த மாதிரி ஒரு கேவலமான த்ரீ டியோட அமைப்பு இந்த படத்தில் இருந்தது. அதை இவனுங்க தேட்டரில் பிரச்சனையாக கண்ணாடி பிரச்சனையான்றதை தேட்டருக்காரங்க தான் சொல்லணும், நமக்கு தெரியாது. ஒரு சில நண்பர்கள் பார்த்துட்டு அது சில இப்போ தேட்டர் பிரச்சனையாக கூட இருக்கும், நான் பார்க்கும்போது நல்லா தான் இருந்தது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரீஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் பத்து படத்தை வேறு வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்னு வேறு சொல்கிறாங்க. ஓகே, வேறும் நல்ல ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.